இப்படியொரு பத்திரிகை நடத்த ஆசிரியர் கி வீரமணி பத்திரிகை நடத்தாமலே இருக்கலாம் என ஒரு செய்தியை வாசித்தபோது தோன்றியது. என்ன செய்தி என பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. கண்ணியமாக தலைப்பிட்டு ஒரு செய்தியை எப்படி வெளியிட வேண்டும் என்பதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் வைத்தியநாத ஐயரின் தினமணியை உதாரணம் சொல்லலாம். ஏன் சாதி பெயரோடு குறிப்பிடுகிறோமென்றால் சாதி ஒழிப்பாளி கி வீரமணி ஆசிரியர் வைத்தியநாதனைப் பற்றி பேசும்போது வைத்தியநாத ஐயர் என தான் குறிப்பிடுவார். அப்படி குறிப்பிடுவதில் அல்ப சந்தோஷம் கி வீரமணிக்கு. ஆனால் ஈ வே ராமசாமி நாயக்கர் என யாராவது குறிப்பிட்டுவிட்டால் பொங்குவார். கண்ணியமாய் தலைப்பிட்டு செய்தி வெளியிட தினமணியை உதாரணம் சொன்னோமேயானால் வன்மத்துடனும் வக்கீரத்துடனும் ஒரு செய்தியை வெளியிட உலகிலேயே கி வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலையை மாத்திரம் தான் உதாரணம் சொல்ல முடியும். அதற்கு சமீபத்திய உதாரணம் இந்த செய்தி. சிலர் இன்சூரன்ஸ் பணத்திற்காக செய்த கொலைக்கு விடுதலை பத்திரிகை வைத்த தலைப்பு பி ஜே பி ஆளும் உ பியில் நடக்கும் கொலைக்காரத்தனம். இவ்வாறாக தலைப்பிட்ட இவர்களை வன்மம் பிடித்த பேர்வழிகள் என ஏன் கூறக்கூடாது? ஒவ்வொரு முறையும் விடுதலை செய்தி வெளியிடுகிற யோக்கியதையை காணும்போது ஆசிரியர் கி வீரமணியை போலி ஆசிரியர், செய்தி மோசடி செய்கிற பேர்வழி, போலி பகுத்தறிவாதி என விமர்சிக்க வேண்டியுள்ளதே என மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கி வீரமணியே நமக்கு எடுத்து கொடுக்கிறார் ஒரு அயோக்கியனை அயோக்கியன் என விமர்சிப்பதில் யாதொரு தவறுமில்லை என. பதினொன்று ஜூன் இருபத்தைந்து நாள் விடுதலையில் கோவை இராமகிருட்டிணனின் எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழாவில் தமிழர் தலைவர் ஆசிரியர் என்கிற தலைப்பில் வந்த செய்தியில் கி வீரமணி கூறியது, சர்க்காரின் குற்றங்களை எடுத்துச் சொல்லும் போதும் சர்க்காரை கடினமான வார்த்தைகளால் திட்டும்போதும் அதற்காக ஜெயிலுக்குப் போகும் போதும் நாயக்கர் வெகு தைரியசாலி, உண்மையான தேசபக்தர், வீரர் என்கிற பெயர் பெற்றார். ஆனால் அவர் பிராமணர் கள் குற்றத்தை எடுத்துச் சொல்லும்போதும் அதற்கேற்ற கடின பதங்களை உபயோகிக்கும்போதும் பிராமண துவேஷி ஆகிவிடுகிறார். கடினபதங்கள் என்றால் என்ன? பதங்களைப் பார்த்தால் போதுமா? குற்றங்களையும் குற்றம் செய்யும் ஆட்களையும் பார்க்க வேண்டாமா? குதிரையை அடிப்பதானால் கொர்டாவை மேலே படும்படி வீசினால் போதும். எருமையை அடிப்பதானால் பெரிய தடி எடுத்துத்தான் ஓங்கி அடிக்க வேண்டும். யானையை அடிப்பதாய் இருந்தால் கூர்மையான இரும்புத்தடி அங்குசம் கொண்டு குத்த வேண்டும்.
பார்ப்பனர்களுக்கு ஈ வே ராமசாமி சொன்னதையே தான் கி வீரமணி விஷயத்திலும் நாம் சொல்லி புத்திமதி சொல்ல வேண்டியுள்ளது. மேற்கண்ட அருள்வாக்கை பெரியார் சொன்னபோது தம் அடிமைகளுக்கு இது கனகச்சிதமாக பொருந்தும் என நினைத்தாவது பார்த்திருப்பாரா? மானமிகு இனமான என்கிற அடைமொழி வைத்து அழைக்கும் போதெல்லாம் கி வீரமணிக்கு இனிக்கிறது. காதில் தேன் பாய்கிறது. அதுவே அவர் செய்தி வெளியிடுகிற பித்தலாட்ட யோக்கியதையை கண்ணுற்று விமர்சித்தால் திராவிடத் துரோகி, பார்ப்பன அடிமை, சங்கி என கடுப்புடன் விமர்சிக்க துவங்குவதை காண்கையில் நாமென்ன காரணமில்லாமலா ஆசிரியர் கி வீரமணியை விமர்சிப்பது எனதான் கேட்க வேண்டியுள்ளது. ஒழுங்கு நாணயத்துடன் செய்தி போட்டால் யார் விமர்சிக்கப் போகிறார்கள்? நாம் விமர்சிப்பதை குற்றம் சொல்லும் ஆசாமிகள் பித்தலாட்டங்களையும் பித்தலாட்டம் செய்யும் பேர்வழிகளையும் பார்க்க வேண்டாமா? குதிரையை அடிப்பதானால் கொர்டாவை மேலே படும்படி வீசினால் போதும். எருமையை அடிப்பதானால் பெரிய தடி எடுத்துத்தான் ஓங்கி அடிக்க வேண்டும். யானையை அடிப்பதாய் இருந்தால் கூர்மையான இரும்புத்தடி அங்குசம் கொண்டு குத்த வேண்டும் என ஈ வே ராமசாமி சொன்னதையே கி வீரமணி விஷயத்திலும் சொல்ல வேண்டியதுள்ளது. கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் மூலமே பெரியாரிடம் பகுத்தறிவு பயின்ற ஆசிரியர் கி வீரமணியை திருத்த முடியும் என்பதே நம் கணிப்பு. இந்த பதிவுக்காக நாம் எடுத்து கொண்ட செய்தியை பார்த்தோமேயானால் கி வீரமணியையும் அல்லது விடுதலையின் தற்குறித்தனத்தையும் பிரிக்கவே இயலாது என்பது விளங்கும். பிஜேபி ஆளும் உ பி இல் நடக்கும் கொலைக்காரத்தனம் என்கிற தலைப்பில் பதினொன்று ஜூன் இருபத்தைந்து நாள் விடுதலையில் தலையங்கம். தலையங்கத்தின் சாரம்சம் யாதென்றால் தலைப்புக்கும் உள்ளே உள்ள செய்தியையும் பார்த்தோமேயானால் விடுதலை பத்திரிகையில் பணியிருப்பவர்களைப் போன்ற கேடு கெட்ட புத்தி கொண்டவர்களை எங்கும் காண இயலாது என்பது விளங்கும். உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டத்தில் காப்பீடு பணத்தை பெறுவதற்காக காப்பீடு பெற்றவர்களை கொலை செய்து காப்பீடு தொகையை பெற்றுள்ளனர். இந்த செய்திக்கும் ஒரு மாநில அரசுக்கும் என்னையா சம்பந்தம் என யோசிக்கிற அறிவு ஆசிரியர் கி வீரமணிக்கு இல்லாமல் தான் பிஜேபி ஆளும் உ பி யில் நடக்கும் கொலைக்காரத்தனம் என அறிவிலித்தனமாக தலைப்பிட்டு இருக்கிறார். சம்பல் மாவட்டம் ராஜ்புரா காவல் நிலைய எல்லைக்கு உள்பட்ட பகுதிகளில் அமன் மற்றும் சலீம் ஆகியோர் ஒரே மாதிரி விபத்தில் இறந்துள்ளனர். இவர்கள் இருவரும் பல காப்பீடு பாலிசிகளை எடுத்த பின்னரே விபத்து ஏற்பட்டுள்ளது. அமனின் பாலிசிகளில் இருந்து எழுபத்தெட்டு லட்சம் வரையும், சலீமின் பாலிசிகளில் இருந்து இரண்டு புள்ளி ஏழு கோடி வரையும் காப்பீட்டுத் தொகை பெறப்பட்டுள்ளது.
ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி விபத்து மரணம் குறித்தும் இது போன்ற பல வழக்குகளில் நூறு கோடிக்கு மேல் காப்பீடாக தொடர்பில்லாத சிலரின் கணக்குகளில் வரவு வைத்திருப்பது குறித்தும் சந்தேகம் அடைந்த அமலாக்கத்துறை இது தொடர்பாக மேற்கொண்டு விசாரணை செய்த போது இந்த மோசடி வெளியில் தெரியவந்தது. இது தொடர்பாக வேட்பிரகாஷ், கமல் சிங், சுனில் குமார், ஓம்பிரகாஷ், பிரேம்சங்கர், நிர்தேஷ் மற்றும் உதய்பன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இது போன்ற பல கொலைகள் செய்து நூறு கோடிக்கு மேல் மோசடி செய்துள்ளதாக விசாரணையில் தெரிவந்துள்ளது. பன்னிரண்டு மாநிலங்களில் இந்த மோசடி கும்பல் தங்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். மேற்கண்ட செய்தியை தான் தலையங்கமாக எழுதி பி ஜே பி ஆளும் உ பியில் நடக்கும் கொலைக்காரத்தனம் என அரைவேக்காட்டு தனமாக தலைப்பிட்டிருக்கிறார். இதேபோல் தமிழகத்திலும் பல சம்பவம் நடந்தது. அதற்காக அந்த செய்தியை பிரசுரித்து துக்ளக் இது தான் திராவிட மாடல் யோக்கியதை என தலைப்பிட்டிருந்தால் கி வீரமணியின் செத்து போன அறிவு பிழைத்து எழுந்து பார்ப்பன குசும்பு என தானே எழுதி இருக்கும். இப்போது விடுதலை பத்திரிகை பேர்வழிகள் உபி சம்பவத்திற்கு தந்த தலைப்பிற்காக இது தான் திராவிடத்தான் குசும்பு என தலைப்பு தந்தால் யாரால் தான் என்ன சொல்ல முடியும்? தீக்க ஆசாமிகளுக்கு இந்த பகடி தேவை தான் என தானே சொல்ல வேண்டியதிருக்கும். தமிழகத்தில் அது போல் நடந்த கொலை மற்றும் மோசடி செய்தியை பார்ப்போம். ஈரோட்டு கண்ணாடியை நன்றாக துடைத்து கொண்டு கி வீரமணி அந்த செய்தியை வாசிக்கட்டும். இன்சூரன்ஸ் பணத்தை பெற நண்பனை கொலை செய்து நாடகமாடியவர் கைது. சினிமாவை மிஞ்சும் நிஜ சம்பவம் என்கிற தலைப்பில் சென்ற ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாதம் வந்த ஒரு செய்தி. சென்னையில் தனியார் உடற்பயிற்சி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்த சுரேஷ் தனது பெயரில் ஒரு கோடி ரூபாய்க்கு காப்பீடு செய்துள்ளார். தான் உயிரோடு இருக்கும் போதே அந்த பணத்தை செலவழித்து சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என முடிவு செய்து அதற்காக திட்டம் போட்டுள்ளார். இதற்காக தன்னை போன்ற உடலமைப்பு கொண்ட நபர்கள் பற்றி ஆய்வு மேற்கொண்டுள்ளார். இதில் சில வருடங்களுக்கு முன்பு தனக்கு பழக்கமான டில்லி பாபு என்பவர் நினைவுக்கு வர அவர் தற்போது எர்ணாவூர் பகுதியில் வசிப்பது குறித்து தகவலறிந்து அவரது வீட்டுக்குச் சென்று அவரது குடும்பத்துடன் பழகி உள்ளார். அதன் பின்னர் சுரேஷும் அவரது நண்பர்களான ஹரிகிருஷ்ணன், கீர்த்தி ராஜன் ஆகியோரும் டில்லிபாபுவை அழைத்து கொண்டு மேல்மருவத்தூர் பகுதிக்கு வந்துள்ளனர். அங்கு அனைவரும் மது அருந்திவிட்டு அச்சரப்பாக்கம் ஒன்றியம் அல்லானூர் பகுதியில் கட்டி வைத்திருந்த குடிசை வீடு ஒன்றுக்கு சென்றுள்ளனர். அங்கு சுரேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து டில்லி பாபுவை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். அதன்பின் பெட்ரோல் ஊற்றி அந்த குடிசை வீட்டோடு டில்லி பாபுவின் சடலத்தையும் சேர்த்து எரித்துள்ளனர். அதன் பிறகு தனது அக்காவை வைத்து தான் தீ விபத்தில் எரிந்து இறந்து விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் சுரேஷ் அளித்துள்ளார்.
பின்னர் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்களையும் ஒட்டி அனைவரையும் நம்ப வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சுரேஷ் தான் காப்பீடு செய்திருந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை பெற்று சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக டில்லிபாபுவை கொன்று தானும் இறந்தது போல் நாடகமாடியது காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்தது. போலீசார் சம்பவத்தை தற்கொலை என்று பதிவு செய்திருந்ததால் இன்சூரன்ஸ் பணம் கொடுக்கப்பட மாட்டாது என்று இன்சூரன்ஸ் நிறுவனம் தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இன்சூரன்ஸ் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இறந்ததாக அனைவரையும் நம்ப வைத்து நண்பனை எரித்து கொன்றுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் இன்சூரன்ஸ் பணமும் கைக்கு கிடைக்காமல் சிறைக்குச் சென்றுள்ளான் சுரேஷ். இப்போது இந்த சுரேஷைவிட பெரிய அயோக்கியர்கள் விடுதலை பத்திரிகை பேர்வழிகள் தாம். காரணம், ரெண்டு மாநிலத்தில் ஒரே மாதிரியான இன்சூரன்ஸ் பணத்திற்காக படுகொலை நடந்துள்ளது. இரண்டு செய்திகளையும் ஒன்று போல் பாவித்து தமிழக செய்திகளை வெளியிட்டு தி மு க ஆளும் தமிழகத்தில் நடக்கும் கொலைக்காரத்தனம் என தலைப்பிட்டிருந்தால் கி வீரமணி யோக்கியர். ஆனால் அவ்வாறாக பிரசுரிக்கிற அறிவின்றி பா ஜ க ஆட்சி என்பதனால் மட்டும் உ பி செய்தியை பொறுக்கி எடுத்து வெளியிட்டவனை அயோக்கியன், அறிவு மோசடி பேர்வழி, செய்தி மோசடி பேர்வழி எனதானே கூறமுடியும். பெரியார் கற்றுக் கொடுத்த அறிவு இவ்வளவு கேவலமானது என யாரேனும் நினைத்திருப்பார்களா? ஈ வே ராமசாமி சொன்னது, கடவுள் சொன்னது, மகான் சொன்னது, ரிஷி சொன்னது, அவதார புருடர்கள் சொன்னது என்று பார்க்கின்றானே ஒழிய தன் புத்தி என்ன சொல்லுகிறது என்று பார்ப்பதே இல்லை. விடுதலை, ஜூன் ஆறு இருபத்தைந்து. ரெம்பச்சரி. ஈ வே ராமசாமி சொன்னது என பார்த்து பார்த்து கி வீரமணி பகுத்தறிவை வளர்த்து நாசம் போனாரே, தம் அறிவு என்ன சொல்கிறது என பார்த்து அதன்படி தெளிவான புத்தியுடன் நடந்து கொள்பவராக இருந்திருந்தால் இந்த தொன்னூற்றொன்றாம் வயசிலும் நாயடி பேயடி வாங்குகிற துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்காதில்லையா?